நேர்காணலில் பங்கு பெற்றுகிறார் எழுத்தாளர் திரு அவர்கள் நிகழ்ச்சி ஒன்று கேட்டீர்கள் நேர்களுக்கு அன்பு வணக்கம் இலங்கை ஒலிபரப்பு குடுத்தாபனம் பேசிய சேவை நேரம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் இன்றைய நேர்காணலில் பங்கு பெற்றுகின்றார் எழுத்தாளர் திரு எஸ் நாதன் அவர்கள் திரு எஸ் டி நாதன் அவர்களை இன்று எமது இலங்கை வானொலி கழகத்திலே நாங்கள் சந்திக்கின்றோம் இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து சென்று கனடாவில் வசித்து வருகின்றார் எழுத்து பணி தொடர்கிறது வணக்கம் திரு எஸ் டி நாதன் அவர்களே இலங்கை வானொலி நேர்கள் அனைவருக்கும் எனது இதய வணக்கங்கள் உங்களை பற்றியதான ஒரு அறிமுகத்தை நீங்கள் எமது நேர்களுக்காக தர வேண்டும் எனது பெயர் செல்லத்துறை தவநாதன் ஆனால் கனடாவில் வாழ்ந்த காலத்தில் இந்த பேரீஸ் இருக்கும் எஸ் டி நாதன் என்று கூறுவார்கள் நான் இலங்கையில் ஒரு ஆசிரியராக பணியாற்றி நாட்டு சூழல் காரணமாக நமது நாட்டை விட்டு கனடா தேசத்தில் குடியேறி வாழ்ந்து வருகின்றேன் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக அங்கு வாழ்ந்து வருகிறேன் எமது தாயகத்துக்கு இது நான் இரண்டாவது தழுவியாக வருகை தந்திருக்கிறேன் நான் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளன் என்ற அடிப்படையில் கனடாவில் இரண்டு நூல்களை ரெண்டாயிரத்தி பதினாலிலும் ரெண்டாயிரத்தி பதினாறிலும் வெளிவிட்டு உள்ளேன் அந்த நூல் வெளியீட்டின் மூலம் நமக்கு கிடைத்த அன்பளிப்புகள் அனைத்தையும் நமது தாயகத்தில் உள்ள பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக நான் தெரிவு செய்யப்பட்ட பெற்றார்களுக்கு சில அமைப்புகளுக்கு அந்த பணத்தை கொடுத்து உதவி செய்திருக்கிறேன் அப்போதெல்லாம் நான் நேரடியாக இங்கு வரவில்லை இன்னொரு அமைப்புகளுக்கு அதை செய்தேன் இந்த முறை நான் நேரடியாக வந்து தமிழ் முஸ்லீம் சிங்களம் என்ற மூன்றின மக்களின் பிள்ளைகளை தெரிவு செய்து வைத்திருக்கிறேன் அவர்களுக்கு என்னால் முடிந்த ஒரு உதவியை செய்ய வேண்டும் பெரிதாக இல்லை என்னால் முடிந்த எனது ஆற்றலுக்கு இப்ப எங்கள் மூன்று இன மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு முன்னுதாரணமாக இந்த நூல் வெளியீட்டின் மூலம் நான் அதை செய்வதற்காக இங்கு பலர் எனக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள் அந்த வகையில் இந்த முயற்சி சிறப்பாக நடைபெறும் என்று நம்புகிறேன் நூல் வெளியீட்டுக்காக தாய்நாட்டுக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் பத்து மாத கருவறைக்குள் பக்குவமாய் பாதுகாத்து குழந்தையை பெற்றெடுக்கும் தாய் அடையும் மகிழ்ச்சிக்கும் தனது அயராத உழைப்பினால் ஒரு பெற்ற நூலை வெளியிட்டு வைக்கும் போது ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கும் மகிழ்ச்சிக்கும் வேறுபாடு கிடையாது தனது படை நூல் வடிவம் பெற்று அடைந்து இம்மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தமிழ்ச்சங்க சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் மாலை நான்கு முப்பதுக்கு இடம்பெற இருக்கின்றது உறங்கும் உண்மைகள் நூல் வெளியீடு பற்றி அறியத்தாருங்கள் இந்த நூலின் தலைப்பு உறங்கும் உண்மைகள் இந்த தலைப்பை நான் ஆரம்பத்தில் நூலாக வெளியிடும் போது கனடாவில் பல பேர் இந்த தலைப்பு என்னிடம் கேட்டிருந்தார்கள் உறங்க முன்மகள் என்று நீங்கள் எதை எழுதியிருக்கிறீர்கள் ஏதாவது அரசியலா அல்லது ஏதாவது இவரை பற்றியாவதா என்று எல்லாம் கேட்டு வினவி இருந்தார்கள் நான் அப்போது அவர்களுக்கு சொன்னது உண்மையில் அப்படி எதுவுமே இல்லை அரசியலும் இல்லை மற்றும் இவர் பற்றிய சாடலும் அங்கு இல்லை உறங்க முன்மகள் அதோடைய உள்பொருளை நீங்கள் அறிய வேண்டுமாக இருந்தால் அந்த நூலை பெற்று வாசியுங்கள் என்றுதான் நான் கூறினேன் இருந்தாலும் இந்த வானொலிக்காக நான் அதை அந்த அர்த்தத்தை நான் இங்கு சொல்ல வேண்டியிருக்கு மனிதன் மனிதன் என்பவன் காடுகளில் விலங்கோடு விலங்குகளாக மந்திகள் போல் வாழ்ந்த ஒரு காலம் உண்டு அப்போது இந்த உலகத்தில் மனிதனுக்கு எழுத்தில்லை இல்லை எண்ணில்லை எந்த விதமான விஞ்ஞான வசதிகள் எதுவுமே இல்லை ஆனால் இன்று நாங்கள் காரில் செல்கிறோம் ஆகாயமானத்தில் பறக்கிறோம் கம்ப்யூட்டரை பார்க்கிறோம் தொலைபேசியை பார்க்கிறோம் இந்த உண்மைகள் இந்த அறிவெல்லாம் ஒரு காலத்தில் மறைந்திருந்தன மனிதனால் அறியப்படாது இருந்ததை ஒழிய அந்த அறிவை மனிதன் உருவாக்கியதல்ல அந்த அறிவு அதுக்குரிய ஆற்றலுக்குரிய அறிவு ஒவ்வொன்றும் மறைந்துதான் இந்த இயற்கை கொண்டிருந்தது இருந்தது இப்ப இந்த இயற்கை உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு மனிதனன்று ஒன்றை படைத்தது இந்த மனிதன் என்ற ஐந்து சிந்தனையோடு பிறந்த மனிதன் ஆறறிவாக பத்து வளர தொடங்கினான் ஏன் வளரத் தொடங்கினான் என்றது எனக்கு சிந்தன இருந்து ஒரு ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டதில் இருந்து அந்த எண்ணம் எனக்கு உருவாகினார் எப்படி உலகத்தில் கோடி உயிர்கள் இருக்கும் போது மனிதனுக்கு மட்டும் சிந்திக்கும் அறிவு வந்தது என்று நான் யோசித்து யோசித்து நான் பல புத்தகங்களை வாசித்து வாசித்து அதனுடைய உற்பொருள் எப்படி இது வரலாம் என்று நான் சிந்தித்த போது எதுக்குமே விட எனக்கு பெருசாக கிடைக்கவில்லை எனவே எனக்குள்ள ஒரு சிந்தனையானது வந்திருக்க எனது மனதில் ஒரு சிந்தனையாகத்தான் இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் உள்ள எதுகுமே எவருடைய தளவலம் இல்லை கோட்பாடு செய்து எழுதினதும் இல்லை எனது சிந்தனை உதாரணமாக கண்ணதாசன் எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு படியாதவர் அவருடைய பாடல்களை நீங்கள் பார்த்தீர்கள் அற்புதமாக இருக்கும் யதார்த்தமாக இருக்கும் மனித வாழ்வோர் ஒன்றியதாக இருக்கும் காதலாக இருந்தாலும் ஒன்றியதாக இருக்கும் சிலருடைய எழுத்த பார்த்தீர்களா இருந்தால் அவருடைய எழுத்து ஏதோ ஒன்றை படித்ததாக அதை இங்கே படம் பிடித்து காட்டுவது போல் எனவே எழுத்து துறையில் ஈடுபடுவர்கள் இரண்டாக பிரிக்கலாம் ஒன்று தங்கள் உணர்வில் ஏற்படும் சிந்தனைகளை உருவாக்கம் செய்ய மற்றது தாங்கள் படித்த பட்டத்தை கொண்டு அதன் மூலம் உருவாக்க ஒன்று பட்ட படிப்பின் மூலம் அறிவு பெற்று எழுதுதல் மற்றது பட்ட பாட்டில் அதாவது வாழ்க்கையில் பட்ட பட்டதை வைத்து எழுதுதல் பட்டதை வைத்து எழுதுதல் மற்றது பட்டம் பெற்று எழுதுதல் என்னை பொறுத்தவற்றில் நான் பட்டதை வைத்து இதை அனுபவங்களாக படித்திருக்கிறேன் ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வம் ஏன் ஏற்பட்டது நல்ல விஷயம் நான் காலத்தில் கிட்டத்தட்ட கீழ் படித்துக் கொண்டிருக்கும் போது நமது தாயகத்தில் எங்கள் வீட்டில் பெற்றோர் பெற்றோர் என்று நான் சிறு வயதில் பெற்றோரை இழந்தவன் இருந்தாலும் நான் என்னை வளர்த்த மாமா வந்து மிகவும் கண்டிப்பானவர் அந்த வகையில் இந்த பொதுவாக இந்த சினிமா படங்கள் அதுவரை பார்க்க எங்கள் வீட்டில் எனக்கு அனுமதி இல்லை படிப்பு படிப்பு என்றுதான் நான் பெரும்பாலும் இருந்தபடினால் சில சந்தர்ப்பங்களில் படங்களை புது படங்கள் வரும்போது வீட்டுக்கு தெரியாமலே பார்த்த அனுபவங்கள் உண்டு அதில் முக்கியமாக எம்ஜிஆருடைய மக்கள் எம்ஜிஆர் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நடிகர் அவருடைய படத்தை பார்க்கும் சந்தர்ப்பங்கள் எனக்கு பல சந்தர்ப்பங்கள் நான் பார்த்திருக்கும் போது அவருடைய பாடல்களை உற்று நோக்கும் நடிப்பால் மற்ற எதையுமே நான் ரசிப்பதில்லை என் மனம் பொதுவாக அந்த பாடல் வரிகளை உற்று நோக்கும் அந்த பாடல் வரிகளை உற்று நோக்கும் போது அந்த பாடல் வரிகளுக்குரிய எழுத்தாளர் ஆர் என்று நான் நோக்கும் போது கண்ணதாசுடைய பாடல்கள் பிற்காலத்தில் எம்ஜிஆருக்கு உதவியது அந்த வரிகளை நான் உற்று நோக்கும் அப்படி உற்று நோக்கும் போது அந்த வரிகளை நான் மனநம் செய்வேன் நான் படிக்கிற அந்த புத்தகங்கள்ல கூட அந்த வரிகளை எழுதி வைப்பேன் அல்லது மற்றவருடைய இதில் கூட எழுதி வைப்பேன் அதனால எனக்கு எனக்குள்ளே ஒரு ஆற்றல் ஆற்றல் சொல்ல முடியாத ஒரு ஆவல் ஆவல் ஏற்பட்டது இப்படி வசனங்கள் நானும் எழுத வேண்டும் என்று சொல்லி அப்படி எங்கள் பள்ளி குழுவங்களில் சில விழாக்கள் நடக்கும் போது நான் சில வரிகளை எழுத்தி அந்த புத்தகம் அந்த புத்தக வெளியீடுகள் விழாக்கள்ல புத்தகங்கள் வெளியிடுவார்கள் தானே அதிலே ஒரு சில வரிகள் சின்ன சின்ன கவிதைகள் எழுதின படித்த எனது புத்தகர் தலைமை தாங்க இருப்பவர் திரு தில்லா அவர்கள் அவர்களும் நான் படித்த பள்ளிக்கடத்தில் தான் படித்தது அவருடைய தம்பியாரோடு நான் படித்த அந்த வகையில் எனக்கு அந்த எழுத்தாற்றல் என்ற ஒரு உணர்வு முதல் முளைவிட்டது அது தொடர்ந்து வளர வளர்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் எனக்கு வரவில்லை ஆனாலும் பிறகு இடப்பட்ட ஒரு காலத்தில் இந்த தினகரன் என்ற பத்திரிகைகள் நான் வாசிப்பது வழக்கம் அதிலே எங்கேயாவது கவிதைகள் அல்லது நல்ல கட்டுரைகள் வந்தால் வாசிப்பேன் அதே போல் சில கவிதைகளை நான் எழுதியும் அனுப்பி இருக்கிறேன் பலது பிரசுரிக்கப்படாமல் ஒரு சில கவிதைகள் அந்த காலத்தில் எனது வீரசேரி கவிதைகளாக வந்திருக்கின்றன புத்தகங்களை வாசியுங்கள் மனிதர்களை நேசியுங்கள் என்று சொல்வார்கள் மனிதர்களை நேசித்தபடியால் தான் நீங்கள் ஒரு சமூக சேவையாளராகவும் இருக்கின்றீர்கள் புத்தகங்களை வாசித்ததினால் நீங்கள் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளராக இருக்கின்றீர்கள் பதினேழாம் தகுதி வெளியிட இருக்கும் உறங்கும் உண்மைகள் புத்தகம் இரண்டு பாகங்களாக வெளியிட இருக்கின்றீர்கள் இரண்டு பாகங்களாக இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான காரணம் என்ன நான் இந்த முதல் புத்தகத்தை பதிமூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுதி முடித்த பின்பு இந்த புத்தகத்தை எப்படி கனடாவில் வழிவிடலாம் என்ற எந்த விதமான ஒரு ஏற்பாடோ அல்ல எந்த நோக்கமும் எனக்கு இல்லை அப்படி எழுதி முடித்த பின்பு நான் எனக்கு தெரிந்த ஒரு சிலரோடு கொண்டு இந்த புத்தகத்தை காட்டி கதைத்தேன் முதலாவதாக திரு பத்மநாபன் மாஸ்டர் அவர் கண்டி பிரியா யூனிவர்சிட்டியில் ஒரு விரிவுரியாளராக இருந்தவர் அவரிடம் தான் நான் முதல் சென்று இந்த புத்தகத்தை காட்டினேன் காட்டின பொழுது அவர் சொன்னார் நான் நீங்க புத்தகத்தை வச்சுட்டு போங்கோ நான் எனக்கு டைம் பறிக்க நான் வாசிக்கிறேன்னு சொன்னார் அப்பவும் எனக்கு அதில் ஒரு உற்சாகம் வரவில்லை இதே சரி அவருடைய கொடுத்துட்டு வந்துட்டேன் அதே போல ஒரு சிவநாதன் சரி அவரும் ஒரு பெரியார் அவர் இங்கே வடக்கு கிழக்கு கல்வி பிராந்திய பெரிய ஒரு பதவியில இருந்தவர் அவருடைய பதவி இந்த புத்தகத்துல போட்டிருக்கு அவரும் ஒரு முதியவராக இருந்தவர் அவரும் பல சில புத்தகங்கள் அவர் ஒரு விஞ்ஞான ஆசிரியர் அவர் நானும் ஒரு விஞ்ஞான ஆசிரியராக இருந்தபடியால அவரிடம் அந்த புத்தகத்தை நான் கொண்ட இரண்டாவதாக கொடுத்தபோதும் அவரும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை அவர் என்னை பற்றி அவர்களுக்கு தெரியும் என்றாலும் இப்படி ஒரு புத்தகம் வெளி விடுறத அளவுக்கு ஒரு ஆற்றினாண்டதை அவர்கள் அப்போது நம்பவில்லைதான் வச்சுட்டு போங்க வாசிக்கணும்னு தான் சொன்னார்கள் அப்போ சரி நான் கொடுத்துட்டு வந்து அப்படியே ஒரு ரெண்டு கிழமை வெயிட் பண்ணுவோம்ட்டு நான் விட்டு வந்தேன் ரெண்டாம் நாட்டோ மூன்றாம் நாட்டு அந்த பெரியவர்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணார்கள் நான் இந்த புத்தகம் நீங்கள் தானே எழுதினேன் என்று கேட்டார்கள் ஆமாம் என்ன புத்தகம் நல்லா இருக்கு அவர் சிவநாதன் சொன்னார் தான் இந்த உறங்கு உண்மைகளை உறங்காமல் இருபத்தி நாலு மணிக்கு நான் இருந்து பாதித்து முடித்து விட்டேன் நிச்சயமாக நான் இதுக்கு உங்களுக்கு உரை அளித்து சொன்னார் அப்போது அவர் திரு பத்மநாதன் அவர்களும் அப்படி சொன்னார் அப்ப இதுல இருந்து எனக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு விட்டது அவர்கள் அந்த எனக்கு ஒரு முதல் சப்போர்ட் அவர்கள் தான் தந்தார்கள் அப்போ இதை தொகுத்து வழங்குறதுக்கு யாரிடம் கதைக்கலாம் என்று சொல்லி கோதி மற்றது யோகா பத்மநாதன் சொல்லி அவர்களும் ஒரு பொது சேவையில் நெடுக கண்டாந்து நீண்ட காலமாக சேவை செய்தார்கள் அவர்களை அணுகினேன் அவர்களோடு கதைத்தேன் அவர்களுக்கு புத்தகத்தை வழங்கினேன் அவர்களும் வாசித்துவிட்டு அவர்களை என்னை பாராட்டினார்கள் நிச்சயமாக இந்த புத்தகம் சக்சஸ் அவர் நீங்கள் ஒளிவிடலாம் என்று சொல்லி அவர்களும் சொன்ன பின்பு அதன் பின்பு பல ஏற்பாடுகளை செய்து இந்த புத்தகத்தை ஒளிவிட எனக்கு ஒரு ஆட்சி ஒரு துணை சரி இந்த நீங்கள் இந்த உறங்கு முன்மைகள் என்ற நூலில் என்ன இருக்கிறது இதில் எந்த அரசியலும் இல்லை எந்த ஒரு நபரையும் தனிப்பட்ட சாடுவதாகவும் இல்லை எனது சிந்தனையில் ஏற்பட்ட கருத்துக்களை நான் பொதுவாக உதாரணங்களோடு எனக்கு ஏற்பட்ட எண்ண சிந்தனைகளில் ஏற்பட்ட உதாரணங்கள் அடிப்படையில் இதை விளங்கப்படுத்துகிறேன் அதில் முக்கியமாக ஒவ்வொரு புத்தகத்தையும் நாலு தரப்புகளாக பிரித்திருக்கிறேன் அதில் முதலாவது புத்தகத்தில் முதலாவது பாகத்தில் நாலு பிரதான தலைப்புகள் இயற்கை உயிர் வாழ்க்கை சுதந்திரம் அதாவது இந்த அதுல என்ன சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலைப்பு போட்டுக்கிறேன்னு அது எல்லோரையும் கவரக்கூடிய இந்த உலகம் என்பது வெடிப்பா படைப்பா என்று ஒரு தலைப்பு ஆரம்ப தலைப்பு அதெல்லாம் விருது நினைக்கிறேன் இந்த உலகம் என்பது வெடிப்பா படைப்பா அதாவது விஞ்ஞானம் சொல்லுகிறது பிக் பேங் தியரின்படி இந்த உலகம் இந்த பூமி உண்டாயினது இந்த பிரபஞ்சம் சிதறிய துகள்களாகத்தான் இந்த பூமியும் சூரியனும் நட்சத்திரங்களும் சிதறிக் கொண்டிருக்கிறது இது எப்படி என்று சொன்னால் ஒரு பானவடியை நாங்கள் கொளுத்தும் போது அந்த பானவடி வெடித்து மேல் போ மேல் போய் வெடித்து சிதறி ஒளி சிதறுகின்றன சிதறுகின்றன ஓய்ந்து போகின்றன நூந்து போகின்றன இதுபோல் இந்த பிரபஞ்சம் அப்படி தோன்றியது உண்மையில் எவருக்குமே தெரியாது ஒரு அனுமானம் ஒரு அசம்ஷன் ஒரு அனுமானமாகத்தான் நாங்கள் விஞ்ஞானத்திடம் சொல்லுகிறார்கள் ஒழிய இது நிரூபிக்கப்படவில்லை அதெல்லாம் நான் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறேன் அப்போ அப்படி ஒரு வானவடிக்கை துகள்கள் சிதறும் போது ஒளி துகள்கள் நூந்து நூந்து கொண்டு போய் பெரிய துகள்கள் நூற நேரம் அப்படி கடைசியாக இல்லாமல் நூந்து போது அதை நான் இந்த இயற்கையின் வெளிப்பாட்டுக்கு விளங்கப்படுத்திருக்கிறேன் பலரால் பாராட்டப்படாது என்றால் இது ஒரு பிக் பேங் தியரியும் அதைத்தான் சொல்லுது ஒரு பெரிய சடமொண்டு வெடித்து சிதறியதனால் இந்த பிரபஞ்சம் வீழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் அதில் ஒளித்துகளாக பூமியும் ஆரம்பத்தில் இந்த பூமியும் ஒளித்துகளாகத்தான் இருந்தது நெருப்பு குழம்பா இருந்தது மேற்பக்கம் குளிர்ந்து ஒடுங்கி நடுவில் நெருப்பு குழம்பு இன்னும் சிறைப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால்தான் பூமி எதர்ச்சி மற்ற வளர்க்கணும் அது எல்லாம் வருது இப்ப இதுவும் ஒரு நாள் உள் நெருப்பு குளமும் போக தனி சடமாக வரும் அதுபோல் இந்த சூரியன் கூட ஒரு காலத்தில் ஒளி இல்லாத ஒரு சடமாக மாறலாம் அதெல்லாம் இந்த வான திருச்சி தர்ம அந்த வானவெடி போல் இதுவும் வெடித்து அதில் நாங்கள் எப்படி சொன்னால் நாங்கள் ஏதோ ஒரு ஆற்றலாம் உயிரினங்கள் தோன்றும் இந்த உயிரினங்கள் எங்களை போல் ஒரு குழந்தைகள் இருக்கலாம் அதே மாதிரி நின்று அறியாமல் இருக்கலாம் அதை அடைவதற்கு நீண்ட தூரம் எடுக்கலாம் நீண்ட காலம் எடுக்கலாம் எல்லாம் சாத்தியப்படலாம் சாத்தியப்படாமல் விடலாம் எல்லாத்தையும் நாம் பெருவாயியா வெடிப்பா படிப்பா அடுத்தது கடவுள் படைப்பன்னு சொல்லி கடவுளுக்கு விரகம் அப்ப இந்த படைப்புன்றது என்ன ஏதோ ஒரு சக்தியால் இந்த படைப்பு உருவானது அது மனிதன் நம்புகிறான் நம்ப வேணும் கடவுள் என்று ஒன்றை இருப்பதாக நாங்கள் விஞ்ஞானத்தில் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் அதனால் மனம் ஒருபோதும் திருப்தி அடையாது எப்ப நாங்கள் கடவுளை நம்பி அதை தியானிக்கிறோமோ அதில் மனம் ஒரு அமைதியடை இது எதற்கு உதாரணமாக நான் சொல்றேன் என்றால் ஒரு ஆசிரியருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு அவர் சொல்ற பாடங்களை சரியாக படித்து அவர் சொல்றதை நாங்கள் கவனப்படுத்தி அவருக்கு ஒரு மதிப்பு கொடுத்தா தான் அதே போல் உலக மானிடமும் ஏதோ ஒரு சக்திக்கு கட்டுப்பட வேணும் பயப்பட வேணும் நான் இது செய்தால் அது தப்பு என்ற ஒரு எண்ணம் பரவணுமாக இருந்தால் கடவுள் கடவுளை ஒவ்வொரு மனிதனும் நம்பப்படும் ஆனா அந்த கடவுளை நம்புகிறார்கள் ஒவ்வொரு மதங்களால் இங்கு செய்யும் அனர்த்தங்களும் சண்டைகளும் தான் தவிர்க்கப்பட வேணும் அதுதான் நம்மால் ஏற்க முடியாத கடவுள் என்றது ஒரு சக்தி அந்த கடவுளை நீ எங்கே காணலாம் ஒரு கேள்வி எங்க நான் போட்டிருக்கிறேன் கடவுளை நீ கண்டதுண்டோ அதை எங்கே உன்னால் காண முடியும் அது உண்மையான் சொல்லி தலைப்பில் உடனே எழுதியிருக்கிறேன் அதையும் பல பாராட்டினார்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களையும் பாதியாமல் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் பாதியாமல் நான் ரெண்டையும் எடுத்து ரெண்டு தராசில் வைத்து ரெண்டையும் நான் அதை விளங்கப்படுத்தி கடைசியாக அதை முடித்திருக்கிறேன் கடவுள் என்பது உனக்குள் இருக்கும் அந்த நம்பிக்கைதான் அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் நீ உண்மை கடவுள் இருப்பார் நாங்கள் எவ்வளவோ செய்திகளை பார்க்கிறோம் கடவுளின் பெயரால் இங்கு எவ்வளவோ அனர்த்தங்கள் நடக்கிறது ஆனால் கடவுளை நம்ப வேணும் கடவுளை நம்புறதாக இருந்தால் முதல் நீ நம்ப வேணும் உன்னணி நம்பினால் தான் மற்றவர்களை நம்புவாய் உனக்குள் நீ மனம் என்ற ஒரு சக்தி இருக்கிறது உடல் என்பது உனது சட அப்ப இதுல உன்னோட கடவுள் என்றால் உனது உள்ளம்தான் கடவுள் அதை உடல் தான் கோவில் இந்த ரெண்டையும் நீ சரியாக கவனித்துக் கொண்டால் ஆண்டவன் உன்னோடு எப்போதும் இருப்பார் எல்லா மதங்களும் என்ன சொல்லுகிறது கடவுள் ஒன்று என்றுதானே சொல்லுகிறது அப்படி என்றால் ஏன் மதங்கள் எல்லாம் சகோதரமாக இருக்க முடியாது ஒன்று கொண்டு முரண்படுகிறோம் அதில் தான் எங்களுக்கு நம்பிக்கை நாம் உடைய எனது கடவுளை நான் எப்படி நம்புகிறேன் என்றால் எனது மனம்தான் எனது கடவுள் அந்த சக்திக்கு நாங்கள் சக்தி கடவுளாக எங்களுக்கு உதவுற இதுவரை பற்றி தான் நான் எழுதியிருக்கிறேன் எழுதிக்கிறேன் இருபத்தொரு தலைப்பு ஒவ்வொரு புத்தகத்திலும் இருக்கு பல விதமாக நான் அதை சொல்லியிருக்கிறேன் ஒரு விஞ்ஞான ஆசிரியர் என்பதை உங்களுடைய இந்த புத்தகம் எமக்கு சான்று பகர்கிறது ஒவ்வொரு அத்தியாயமும் அருமையான தலைப்புகளை சுமந்தவாறு இருக்கிறது மிக அருமை தலைப்புகளை பார்க்கும்போது இந்த புத்தகத்தை ஒரே நாளில் வாசித்து முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எமக்குள்ளும் ஏற்படுகிறது அந்த அளவுக்கு நீங்கள் இயற்கையை நேசித்திருக்கின்றீர்கள் மனிதர்களை நேசித்திருக்கின்றீர்கள் எனவே இந்த புத்தகம் நூலுறு பெற்றிருக்கிறது உறங்கும் உண்மைகள் வாசகர் கைகளில் சேரும் போது நிச்சயம் விழித்துக் கொள்ளும் ஏற்கனவே இரண்டு புத்தகங்கள் வெளியிட்டதாக கூறியிருந்தீர்கள் அந்த இரண்டு புத்தகங்களும் எவற்றை கருப்பொருளாக கொண்டவை என்னுடைய உரங்க உண்மைகள் என்பது நான் முதல் நூல் வெளியீடு செல்ல மேடையில் அந்த வெளிவிடும் போது கூறியிருந்தேன் பார்வையாளர்கள் மத்தியில் என்னுடைய முழு புத்தகமும் ஆயிரம் பக்கங்களை கொண்டது என்று சொல்லி அந்த ஆயிரம் பக்கமான புத்தகத்தை நான் முழுமையாக எழுதி முடித்து விட்டேன் இங்கு அதாவது நமது தாயகத்தில் வெளிவிட இருக்கும் இந்த ரெண்டு நூல்களும் ஐநூறு பக்கங்களை கொண்டது மற்ற ஐநூறு பக்கங்களை நான் எழுதி முடித்தேன் அவற்றைத்தான் இந்த முறை இங்கு கொண்டு வெளிவிடுவதாக நான் முதல் ஏற்பாடு செய்ய

டாலரில் கேடிந்து அந்த டாலரை நான் இங்கே தான் இங்கே உள்ள எங்கட மக்களுக்கு தான் நான் உதவி செய்திருக்கிறேன் அதே போல் அதே பிரதியை இங்கு இப்போது வழிபட்டு இங்கே வர்ற தொகையும் நான் தமிழ் முஸ்லீம் சிங்களம் என்ற மூன்று இன மக்களுக்கு நான் அதை செய்ய இருக்கிறேன் ஏற்கனவே நான் இங்கு நான் இங்கு வரக்கும் முதலே என்னுடைய மருமக்களுக்கு கூட ஒரு அமைப்பு மாதிரி எஸ்டிஓ என்ற ஒரு அமைப்பு சேவிங் டேமல்ஸ் ஆர்கனைசேஷன் அல்லது செல்லத்துறை தவணான ஆர்கனைசேஷன் அதை மீன் இங்கே எடுத்துக்கொள்ளலாம் என்ற பேரடிப்படையில் அது கூட நான் ஏற்கனவே இந்த நூல் இங்கே வழிபடக்கும் முதலே சிங்கள குடும்பங்களுக்கும் நான் இதை செய்திருக்கிறேன் அவர்களுக்கும் எங்களோட கால சூழல் யுத்தங்கள் பாய்க்கப்பட்டவர்களுக்கு ஒரு ஃபேமிலியாக்களுக்கு செய்திருக்கிறேன் ஆதாரம் அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் வருவார்கள் சொல்லியிருக்கிறார்கள் அதே மாதிரி முஸ்லீம் மற்றது தமிழர்கள் என்று எங்களோட மூண்டின மக்களும் இது ஒரு குட்டி நாடு இந்த குட்டி நாட்டுக்கு நாங்கள் ஒரு ஒற்றுமையாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற தான் எங்களுடைய ஆதங்கம் மற்றது உயிரென்றது எல்லாருக்கும் ஒன்றுதான் அது பூச்சிக்கும் ஒன்றுதான் புழுவுக்கும் ஒன்றுதான் மனிதனுக்கும் ஒன்று தான் உயிருக்கு அளவில் எந்த உயிர் எங்க இருக்கிறது உடலுக்கு என்று எவருக்குமே தெரியாது கடவுள் எங்க இருக்கிறார் என்று எப்படி மனிதனுக்கு தெரியாதோ அதே மாதிரி ஒரு மனோடைய உயிர் எங்க இதில் இருக்கிறதா மூளைக்கு இருக்கிறதா காலில் இருக்க எவருக்குமே தெரியாது ஒரு என்ன ஒரு இயக்கம் இயக்கத்தின் தான் இயக்கம் அந்த இயக்கம் அப்போது இல்லாமல் போகுது அப்போது உயிர் இல்லை உயிர் மோட்சத்துக்கும் போவதில்லை நரகத்துக்கும் போவதில்லை என்றதையும் நான் அதில் தெளிவுபடுத்திடுறேன் உயிர் என்பதை நீ வாழும் நீ வாழும் வாழ்க்கை தான் நரகம் சொர்க்கம் என்றது நீ நல்லதை செய்து மற்றவர்களை மாழ்வித்தால் நீ சொர்க்கத்தில் வாழ்கிறாய் இந்த பூமியில் கெட்டதை செய்து தீயதை செய்து மற்றவர்களை துன்பப்படுத்தினால் நீ பூமியில தான் நரகத்தில் வாழ்கிறான் அர்த்தம் இதை இறந்த இறந்த பின்பு சொர்க்கம் நரகம் என்றெல்லாம் அறியாமை காலத்தில் மனிதன் சொல்லி வைத்தது அதுதானே ஒழிய ஒரு முறை நான் வாழ்க்கை என்பது ஒரு முறை மீண்டும் வராத வாழ்க்கையில் கிடைத்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டு இருந்தால் வைத்திருப்பதற்கு நல்ல செயல்களை செய்ய பழகிக்கொள் நீ நல்ல செயல்களை செய்ய பழகிக்கொண்டால் மற்றவர்கள் உன்னோடு மகிழ்ச்சியாக பழகுவார்கள் இதுதான் வாழ்க்கையின் சொற் நரகம் நீ சுயநலத்தை மேலோங்கி வாழ்ந்து உனது நிலமே கரெக்டாக கொண்டு வாழ்ந்தால் உன்னால் மற்றவர்களுக்கு தீங்கத்தான் செய்ய நோக்கும் எனவே இப்படிப்பட்ட வாழ்க்கை வரும்போது பல எதிர்ப்புகளை சந்திப்பாய் பல துன்பங்களை சந்திப்பாய் வாழ்க்கையின் நிம்மதி இருக்காது ஒரு அமைதி இருக்காது தூங்கும் போது வரும் கனவு கூட பெரும் பயங்கரமாக இருக்கும் அப்படி வாழும்போது அதுதான் நரகம் எனவே சொர்க்கம் நரகம் எங்குமே இல்லை இந்த ஆண்டத்தில் நமக்குள் தான் இருக்கிறது நாம் வாழும் வாழ்க்கையில்தான் சொர்க்கம் நரகம் இருப்பது இப்படியான விஷயங்கள்தான் அந்த புத்தகத்தில் நான் சொல்லுகிறேன் அதே போல் மற்ற புத்தகத்திலும் இப்படி நாலு தலைப்புகளை நான் குறிப்பிட்டிருக்கிறேன் எல்லாவற்றையும் சொன்னால் உங்களுக்கு அந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கக்கூடிய அந்த ஒரு ஆவல் இருக்காது என்பத என்ப என்றபடினால் முழுமையாக நான் சொல்வதை தவிர்த்து சுருக்கமாக நீங்கள் கேட்ட கேள்வி கலப்பதை இதுதான் ஒரு நூலை வெளியிடுவது என்பது சுலபமான ஒரு காரியமல்ல தனி ஒருவரால் அது சொல்ல வேண்டும் உங்களுக்கு இந்த நூல் வெளியீட்டுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் பற்றி நீங்கள் குறிப்பிட வேண்டும் நிச்சயமாக இந்த நூலை நான் மேடையில் அரங்கேற்றுவதற்கு முக்கிய உந்துகோளாக இருந்தவர்கள் ரெண்டு பெண்மணிகள் குறிப்பிடலாம் எனக்கு அதில் முக்கியமாக ஒருவர் கோதி அம்மன் சொல்லி அவர் கனடாவில் தான் வசித்து வருகிறார் அவர் ஒரு தமிழ் ஆசிரியை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்தவர் அங்கு சொந்தமாக பாடசா தமிழ் பாடசாலை பிள்ளைகளை பயிற்றுவித்து பல மாணவர்களை தமிழ் தெரிய பண்ணி கொண்டிருக்கின்றார் அதே நேரத்தில் டொரண்டோ மாநகர சபையில் ஒரு கல்வி பொறுப்பாளராக இருக்கிறார் தமிழ் கல்வி சபைக்கு ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார் அது மட்டுமல்ல அவர் ஒவ்வொரு பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அந்த வகையில் என தொகுதி கோியமன குறிப்பிட என்பவர் அவரும் ஒரு பொது சபையில் ஈடுபடுபவர் அங்கிருந்து இங்கு வந்து பல மக்களுக்கு அதாவது வரிய மக்களுக்கு கால்களாத கண் தெரியாத மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கார் எனது முதல் நூல் வெளியீட்டில் வந்த பணம் அவரிடம்தான் நான் முதன்முதல் கொடுத்து இங்கு அவர் வந்து அந்த பணத்தை உள்ள பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கிறார் அதுக்குரிய ஆதாரங்களும் தந்திருக்கிறார் அதே நேரத்தில் நான் அவர் அவருடைய வேண்டுகோளுக்கு சில குட்டி கவிதைகள் எழுதி தர என்னிடம் கேட்டார் அப்படி ஒரு பத்து பதினஞ்சு கவிதைகளை பிள்ளைகளுக்காக நான் எழுதி அனுப்பிய பொழுது அதில் ஒரு ஐந்து நாலு ஐந்து கவிதைகளை தெரிவு செய்து இங்குள்ள பாடகர்கள் மூலம் இசையமைத்து பாடி அழகாக கனடாவுக்கு கொண்டு வந்து அங்கு

விழாவில் இந்த விழா இன்னும் எனக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு மேலும் உந்துகோலாக இருந்தவர்கள் பத்மநாதன் மாஸ்டர் மற்றது சிவானந்தன் மற்றது காரி ஆனந்த சங்கரி என்று சொல்லி அங்கு ஒரு அமைச்சராக இருக்கிறார் என்று அதே மாதிரி உதயன் பத்திரிகை சொல்லி அங்கு ஒரு பிரபலமான உதயன் பத்திரிகை ஆசிரியர் அவர் உதவி செய்திருக்கிறார் அப்படி பலர் எல்லாருடைய பேரை நான் மருதை வேல் விவகானந்த அவரை முக்கியமாக நான் மறந்து விட்டேன் அவர்தான் ஒரு இந்த விழாவுக்கு அடிப்படையில் பலவிதமான ஏற்பாடுகளையும் எனக்கு செய்து வந்தவர் வேல் விவகானந்தா மற்றது வெறும் பலர் நான் விட்டிருந்தால் அவர்கள் எல்லோரும் மன்னிக்க நான் அனைவருக்கும் நன்றி சொல்ல கடகப்பட்டிருக்கிறேன் இந்த வானொலி மூலமாக உங்கள் மனிதநேய பணி மென்மேலும் தொடர வேண்டும் என்று நாங்களும் இலங்கை வானொலி சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் உங்களோடு தோல் கொடுத்து நிற்பவர்களுக்கும் அது இறைவனின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதும் எமது பிரார்த்தனை நீங்கள் ஒரு மேடை பேச்சாளராக நிகழ்ச்சி தொகுப்பாளராக கவிஞராக எழுத்தாளராக இப்படி பன்முக திறமைகளை கொண்டு நீங்கள் இந்த எழுத்துலகிலே முழிந்து கொண்டிருக்கின்றீர்கள் இலங்கை வானொலியும் பல கலைஞர்களை உருவாக்கிய பெருமைக்குரிய ஒரு அன்னையாக இருக்கின்றாள் இலங்கை வானொலி பற்றி உங்கள் எண்ணத்தில் தோன்றுவது என்ன இலங்கை வானொலி என்பது நாங்கள் பள்ளி படிப்பில் இருந்த காலத்தில் இலங்கையில் நான் இந்த பாட்டுக்கு பாட்டு மற்றது பலவிதமான நிகழ்ச்சிகளை கேட்பது வந்து அதுல முக்கியமாக ஒரு சிறந்த ஒரு அறிவிப்பாளர் எஸ் ராஜா மற்றது அப்துல் ஹமீத் அறிவிப்பை நான் அடிக்கடி விட்டு நோக்குவேன் அவர்கள் ஒலிபரப்பும் பாடல்கள் மற்றது அந்த நேரில் எப்படி அதில் பங்கு கொள்ளுகிறார்கள் அப்ப சில வேளை அந்த பாடல்கள் ஒலிபரப்பாகும் போது நாங்கள் பள்ளிக்கூடம் போகும்போது எங்கேயாவது ஒழுங்கு எழுக்களால் போகும்போது அந்த பாடல்கள் பொங்கும் அந்த நேரம் மிகவும் பிரபலியமான நிகழ்ச்சிகள் இதுவரை எல்லாம் நான் கேட்டு எனக்கு எனக்கும் உள்ள ஒரு ஆசை வந்தது எனக்கும் அந்த ஒரு வானொலி நடத்தி ஒரு அறிவிப்பாளராக பெற வேண்டும் என்று சொல்லி ஆசை வந்தபடினால் நான் கனடாவுக்கு சென்ற பின்பு ஆரம்ப காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு தான் நாங்களும் உணர்றது வேலை வாய்ப்புகள் இல்லை அப்போ இங்கே நாங்கள் படிச்சுட்டு போனது அங்கே நேரடியாக செய்ய முடியாது அங்கேயும் அதாவது படிக்க வேணும் அப்போ அதுக்கு முதல் நாங்கள் சில ஒர்க் தான் செய்ய வேணும் அப்படியான ஒரு இதான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் சில சாதாரண தொழில்கள் செய்து உழைத்து உழைத்து முன்னறித்தால் அப்புறம் எனக்கு ஒரு ஆசை வந்தது ஒரு வானொலி நிலையம் ஒன்று நடத்த வேண்டும் என்று ஒரு ஆசை வந்தது அப்போது என் நான் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் சிங்கப்பூர் அவர் சிங்கப்பூர்ல இருந்து அங்கே வாசித்து வந்தவர் சிங்கப்பூர் சந்திரமோகன் சொல்லி ஒருவர் அவரோடு நான் சேர்ந்து ஒரு தேன்மொழி என்ற ஒரு வானொலி நிலையத்தை ஆரம்பித்தேன் முதன்முறையாக உறங்கும் உண்மைகள் என்ற நூல் வெளியீடு இம்மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தமிழ்ச்சங்க சங்கரப்பள்ளி மண்டபத்தில் மாலை நான்கு முப்பத்தி ஒன்றுக்கு இடம்பெறவிருக்கிறது அதனையொட்டி இடம்பெறுகின்ற சிறப்பு நேர்காணலை நீர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் இறுதியாக நீங்கள் கூற விரும்புவது என்ன திரு எஸ் டி அவர்கள் நான் இறுதியாக கூற விரும்புவது இந்த நூலில் பலவித கட்டுரைகளும் பலவித கவிதைகளும் வடித்திருக்கிறேன் அவற்றில் ஒரு கவிதையை ஒரு ரெண்டு நிமிடம் வருமானம் நினைக்கிறேன் அதை மட்டும் படித்துவிட்டு நான் உங்களுடன் விடைபெறு மனம் மனம் ஒரு குரங்கா பசுவா மனம் ஒரு குரங்கா பசுவா பலருக்கு மனம் ஒரு குரங்கு சிலருக்கு அது அது ஒரு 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 பலருக்கு மனம் குரங்கு சிலருக்கு எண்ணிப்பார் மனிதனே யார் நீ இதில் என்று காட்டு மர கிளைகளில் தாவுது குரங்கடா காட்டு மர கிளைகளில் தாவுது குரங்கடா வீட்டு கட்டையில் கட்டியது பசுவடா வீட்டு மரக்கட்டையில் கட்டியது பசுவடா நிற்கின்றாய் நீயும் அங்கே மனிதனே நிற்கின்றாய் நீயும் அங்கே எண்ணிப்பார் மனிதனே மனதையும் தாவ விட்டால் அது குரங்கடா மனதையும் தாவ விட்டால் அது குரங்கடா சிந்தையால் கட்டி வைத்தால் அதுவே பசுபடா சிந்தையால் கட்டி வைத்தால் அதுவே பசுபடா இது முடிந்தால் நீயும் மனிதனடா இது முடிந்தாலே நீயும் மனிதனடா இல்லையேல் குரங்கடா குரங்கடா தாவும் குரங்கினால் யாருக்கு என்ன பயன் தாவும் குரங்கினால் யாருக்கு என்ன பயன் கறக்கும் பசுவினால் பயன் பயன் பாலடா பாலடா பசுவினால் சொல்லடா மனிதனே நீயும் குரங்கா பசுவா சொல்லடா மனிதனே நீயும் குரங்கா பசுவா மண்ணுக்குள் மண்ணாகி மறைந்து போகும் மனிதனே மண்ணுக்குள் மண்ணாகி மறைந்து போகும் மனிதனே மனதுக்குள் விண்ணாகி எண்ணத்தில் உயரடா வாழ்வில் மனதுக்குள் உண்ணாகி எண்ணத்தில் உயரடா வாழ்வில் பசுபோல் பயனாவாய் அறிவாலே உலகு பசுபோல் பயனாவாய் அறிவாலே உலகுக்கு ஊட்டமாய் உடலுக்கு பசும்பால் ஆவது போல் ஊட்டமாய் உடலுக்கு பசும்பால் ஆவது போல் நாட்டமாய் நல்லறிவே நாட்டமாய் நல்லறிவே நாமார்க்கும் அருங்கொடை நாட்டமாய் நல்லறிவே நாமார்க்கும் அருங்கொடை உறங்கு முன்மகளை உலகுக்கு நீயும் சொல்வாய் உறங்கு முன்மகளை உலகுக்கு நீயும் சொல்வாய் எனவே மனிதா மனிதா எனவே மனிதா மனிதா குரங்கன உன்னை தாட்டாதே மனிதா மனிதா குரங்கன உன்னை தாட்டாதே பசுவென பாரெல்லாம் பயனாய் உயர்ந்திடுவாய் நன்றி சிந்திக்க வைக்கிறது அந்த வரிகள் இன்றைய விசேட நேர்காணலில் எழுத்தாளர் திரு எஸ் டி நாதன் அவர்களை சந்தித்திருந்தோம் எமது இலங்கை வானொலி கலையகத்தில் பல்வேறு இந்த நேர்காணலில் பங்குபற்றி நல்ல பல விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டார் எழுத்தாளர் திரு எஸ் டி நாதன் அவர்கள் அவருக்கு நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம் இம்மாதம் பதினேழாம் தகுதி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தமிழ்ச்சங்க சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் மாலை நான்கு முப்பதுக்கு இடம்பெறவிருக்கும் உறங்கும் உண்மைகள் என்ற நூல் வெளியீடு பற்றியதான சிறப்பு நேர்காணலை நீர்கள் இதுவரை கேட்டீர்கள்